தேனி மாவட்டம் தேனியில், எரசக்க நாயக்கனூரில், சேலத்தில், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில், வேலூரில், திருச்சியில், காஞ்சிபுரத்தில், ஒசூரில், கோவையில் பல்வேறு அமைப்புகள், நிறுவனங்கள், பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு நவம்பர் 11 அன்று 11 மணி 11வது நிமிடத்தில் ஒரு நிமிட அமைதியை கடைபிடிக்குமாறு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் என்று நல்லூர் வட்டத்தின் ஓர் உலகு கள மாநில பொறுப்பாளர் சங்கீதா தெரிவித்தார்.
நல்லோர் வட்டம் முயற்சியால் இன்றைக்கு 11:11 மணிக்கு உலக அமைதிக்கான ஒரு நிமிட அமைதி 26 டிஸ்ட்ரிக்டில் 74,523 பேர் இன்றைக்கு ஒரு நிமிட அமைதியை கடைபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நமது நன்றியை தெரிவிப்போம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். புதுச்சேரி முதலியார் பெட் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு எல் சம்பத் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு சிறப்பு செய்ய இளவரசர் தம்புரான் ஐயா அவர்களை சிறப்பிக்க அழைக்கின்றோம். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். Let's give grand clap. சந்தோஷம், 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 சந்தோஷம்.
பாடல் எழுதி இசையமைத்து அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
Been asleep, I've been wandering, I've been lost, I've been pondering all this pain. I am seeing, I feel numb from all these feelings. Look around, what is meaning? What is purpose? What is freedom? I need answers, I need healing. Who am I? Who am I? Sit down, it's half moon. That's my feelings get in tune. Breathe in, I hold my breath, I breathe out till nothing's left. I feel ease, I feel at ease. I realize that this is it. Realize that I'm here, so I rise up and reach out.
Shine your light upon me, radiate from within me, lift me up so I can see what I'm doing.